இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் டாக்டர் மு. ராஜேந்திரன் இந்திய ஆட்சிப்பணி அவர்கள் எழுதிய மதாம் என்ற புத்தகத்தை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த புத்தகம். இந்த புத்தகத்தில் மொத்தம் 37 பகுதிகள் இருக்குது. அப்படி என்ன இருக்குது இந்த புத்தகத்தில்? பருந்து பார்வையில் பார்க்கலாம் வாங்க. இந்த புத்தகம் ஒரு வரலாற்று தகவல்கள் அடங்கிய ஒரு நாவல் என்றே சொல்லலாம். பல அரிய வரலாற்று தகவல்கள் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. இந்த புத்தகத்தில் உள்ள மதாம் என்ற இந்த பாத்திரம் அனந்தரங்கம் பிள்ளை அவர்களுடைய நாட்குறிப்பில் இருந்து ஆசிரியர் அவர்கள் இந்த கதாபாத்திரத்தை எடுத்து ஒரு நாவல் வடிவில் புதுச்சேரியினுடைய வரலாறை நமக்கு ரொம்ப அருமையாக தொகுத்து தந்திருக்காரு. யார் இந்த மதாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மதாம் லான். இவள் ஒரு மிஸ்தீசு, ஒரு அழகிய பெண். ஐரோப்பிய தந்தைக்கும் இந்திய தாய்க்கும் பிறந்த பெண் குழந்தைகள் மிஸ்தீசு என அழைக்கப்பட்டனர். இவர்கள் பார்க்குறதுக்கு இந்தியர்கள் போலவே இருப்பாங்க, ஆனால் பிரெஞ்சு தான் அதிகமாக பேசுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு அழகிய பெண்ணிற்கு 13 வயசு இருக்கும்போதே 46 வயதுள்ள ஒரு வியாபாரியோட திருமணம் நடக்குது. அவரும் ஒரு பணக்காரர். இவங்க ரெண்டு பேருமே புதுச்சேரியில் திருமணம் செஞ்சுக்கிட்டு வங்காளத்தில் போய் செட்டில் ஆகுறாங்க. வங்காளத்தில் போய் தங்களுடைய வாணிகத்தை மேலும் மேலும் பெருக்கிக்கிட்டே இருக்காங்க. ஸோ மதாம் லானுடைய இளமை பருவமும் திருமண வாழ்க்கையும் இப்படி போய்கிட்டு இருக்கு. டியூப்ளே இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு பிரெஞ்சுக்காரர். அமெரிக்கா, ஆப்பிரிக்கா இப்படி பல நாடுகளில் இராணுவத்தில் பணியாற்றியவர். பின்பு என்ன பண்ணுறாரு, பணத்தை ஆசையினால் இந்தியாவுக்கு போனால் நல்லா சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பிரெஞ்சிலிருந்து அங்கே உள்ளவங்களுடைய ஆதரவோட பிரெஞ்சிலிருந்து இந்தியாவுக்கு கிளம்பி வர்றாரு. இந்தியாவில் புதுச்சேரியில் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியில் ஒரு ஊழியராக பணியாற்றிக்கிட்டு இருக்கார். பின்பு பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியினுடைய ஒரு இயக்குனராக இங்கேருந்து இவரும் வங்காளத்தில் போய் அங்கே குடியேறுறாரு. குடியேறி வங்காளத்தில் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியில் ஒரு நல்ல பொறுப்பில் இருந்து பணியாற்றிக்கிட்டு இருக்காரு. மதாம் லானும் வங்காளத்தில் செட்டில் ஆகியிருக்கா. டியூப்ளேயும் வங்காளத்தில் குடியேறி இருக்கார்.
மதாம் லானுக்கு 11 குழந்தைகள் பிறக்குது. தன்னுடைய 35வது வயதில் மதாம் லானுடைய கணவர் இறந்து போயிடுறாரு. அதன் பிறகு 36வது வயதில் தியூப்ளேயை கல்யாணம் பண்ணுறான். தியூப்ளேக்கும் லானுக்கும் எப்படியெல்லாம் தொடர்பு ஏற்படுதுன்னா, வணிக ரீதியாக தொடர்பு ஏற்படுது. தியூப்ளேக்கும் லானுடைய முதல் கணவருக்கும் தொழில் ரீதியாக நல்ல நட்பு இருக்குது. அதன் மூலம் குடும்பத்தில் ரொம்ப நெருங்கி பழகி மதாம் லானோடவும் நெருங்கி பழகி தன்னுடைய வியாபாரத்தை தியூப்ளே பெருக்கிக்கிட்டே இருக்கார். அதனால் அந்த தொடர்பு காரணமாக மதாம் லானுடைய கணவர் இறந்த பிறகு அடுத்த ஆண்டே மதாம் லானும் தியூப்ளேயும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணி சில காலங்களுக்கு பிறகு தியூப்ளேக்கு புதுச்சேரியினுடைய கவர்னராக பொறுப்பு கிடைக்குது. அதன் பிறகு மதாம் லான் தன்னுடைய பிள்ளைங்களோடவும் தியூப்ளேயோடவும் சேர்ந்து எல்லாருமே புதுச்சேரிக்கு வர்றாங்க. புதுச்சேரியில் தியூப்ளே கவர்னராக பொறுப்பேற்கிறதுக்கு முன்னாடி துய்மா அப்படிங்கிறவர் கவர்னராக இருக்கார். அவர் பிரெஞ்சில் உள்ள அங்கே உள்ள பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியினுடைய போர்ட் ஆஃப் டைரக்டராக அவர் பதவி உயர்வு பெற்று போயிடுறதுனால இந்த வெற்றிடம் ஏற்பட்டது. அதன் பிறகு தியூப்ளே கவர்னராக புதுச்சேரியில் ஜாயின் பண்ணுறாரு. இவர் பணியில் சேர்ந்ததுக்கப்புறம் ஏறத்தாழ 12 ஆண்டுகள் புதுச்சேரியில் ஆட்சி புரிஞ்சிருக்காரு. இந்த 12 ஆண்டுகளும் எப்படியெல்லாம் பணத்தை சம்பாரிச்சாங்க, பணம் வெறி பிடிச்சி போய் எப்படியெல்லாம் சமகால அரசர்களையும் இங்கிலீஷ்காரர்களையும் ஏமாற்றி சம்பாதித்து பொருள் சேர்த்தார்கள் என்பது பற்றிய ஒரு அலசலை ஆசிரியர் ரொம்ப அருமையாக தொகுத்திருக்காரு. இந்த 12 ஆண்டுகளில் மதாம் ஒரு பக்கம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கா, தியூப்ளே ஒரு பக்கம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அங்கே அதே மாதிரி இவங்க மேலே புகார் சொன்னாங்க அப்படின்னா அவங்களையும் இங்கிருந்தே பணத்தை கொடுத்து இவங்க மேலே வந்த புகார்களை எல்லாம் அரசருடைய பார்வைக்கு போகாமல் அதை மறைச்சி வச்சுருக்காங்க. இப்படியே கதை போய்கிட்டு இருக்கு. இந்த 12 ஆண்டு கால ஆட்சியில் சமகால ஆட்சியாளர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி பாதுஷா, அவருக்கு கீழே பாதுஷாவினுடைய மேற்பார்வையில் ஹைதராபாத் நிஜாம், ஹைதராபாத் நிஜாமுக்கு கீழே ஆற்காடு நவாப், இன்னொரு பக்கம் மராட்டியர்கள், இன்னொரு பக்கம் சென்னையில் இங்கிலீஷ்காரர்கள் அவங்க தங்களுடைய கம்பெனியை நிறுவி அங்கே ஒரு பக்கம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து டேனிஸ்காரர்கள். இப்படி இவங்களுடைய சமகால ஆட்சியாளர்கள் எல்லாத்தையுமே லானும் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியின் கவர்னராகவும் புதுச்சேரியினுடைய கவர்னராகவும் இருக்கக்கூடிய தியூப்ளேயும் மாறி மாறி ஒவ்வொரு வழியில் சம்பாரித்து எந்த அளவுக்கு பொருட்களை சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு பொருட்களை சேர்த்துக்கிட்டு இருக்காங்க, பணத்தையும் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது பிரெஞ்சு அரசருக்கு தெரியாமையே இவர்களுடைய ஊழல் 12 ஆண்டு காலமாக இப்படியே போய்கிட்டு இருக்குது. லான் என்ன பண்ணுறா, பாதுஷா டெல்லி பாதுஷாவையும் சரி ஹைதராபாத் நிஜாம், ஆற்காடு நவாப் இவங்களை எல்லாத்தையுமே தந்தை, சகோதரர் என்று உறவு முறையிலேயே அழைச்சி அவங்கள ஃபுல்லாக தன்னுடைய ஒரு கட்டுப்பாட்டின் கீழே வச்சிருந்து எப்படியெல்லாம் வந்து பொருட்களை சம்பாரிச்சா அப்படிங்கிறத வந்து படிக்கும்போது நமக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இப்படி போய்கிட்டு இருக்கும்போதே பல பேர் சூழ்ச்சியால் ஆற்காடு நவாப்பும் சரி, டெல்லி பாதுஷாவும் சரி, ஹைதராபாத் நிஜாமும் சரி, இந்த மூன்று பேருமே அரியணை போட்டியிலேயே ஒருத்தலை கொண்டு ஒருத்தலை கொண்டு இன்னொருத்தவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க அரியணை சண்டையிலேயே போய்கிட்டு இருக்கு. இந்த அரியணை சண்டைகளை தியூப்லேயும் மதாம் லானு எந்த அளவுக்கு அவங்க சாதகமாக பயன்படுத்தி பொருட்களை சூறையாடுறாங்கிறதையும் ஆசிரியர் ரொம்ப தெளிவாக நமக்கு சொல்கிறது. இதில் மராட்டியர்கள் ஒரு பக்கம், அந்த மராட்டியர்களையும் வந்து இவங்க வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டில் ஆசை வார்த்தை கூறி ரொம்ப அழகாக அவங்களையும் இவங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது. இப்படி இவங்களுடைய இந்த பண வெறி அப்படியே வளர்ந்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சமாக பிரெஞ்சு அரசருக்கும் ஒரு பெட்டிஷன் போட்டு தகவல் தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்களுடைய இந்த மதாம்லானுடைய பண வெறியும் மத வெறியும் எந்த அளவுக்கு இருக்குங்கிறதுக்கு ஒரு சில உதாரணங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கவர்னராக தியூப்ளே வந்து பணிகளை சேர்ந்ததுக்கப்புறம் அங்கே துபாசா கனகராய முதலி அப்படிங்கிற ஒருத்தரை நியமிக்கிறாங்க. இந்த கனகராய முதலி பிறப்பால் இந்து. ஆனால் யார் கிறிஸ்தவர்களாக மாறுறாங்களோ அவங்க தான் இந்த பிரெஞ்சு கவர்மெண்டில் புதுச்சேரியில் அரசு பதவி வகிக்க முடியும். அதனால் இந்த கனகராய முதலி என்ன பண்ணுறாரு, இந்த அரசு பதவி வாங்கணுங்கிறதுக்காகவே கிறிஸ்டினாக மாறுறாரு. மாறி பல காலங்கள் வந்து இவங்களோட பணிபுரிஞ்சு இவங்களுக்கு ரொம்ப உதவி புரிகிறது. இந்த பிரெஞ்சுக்காரர்கள் என்னைக்கு வந்து பாண்டிச்சேரியில் குடியேறினாங்களோ அன்னையில் இருந்தே இவங்களுடைய சர்ச்சில் இவங்க ப்ரேயர் பண்ணும்போதெல்லாம் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய வேதபுரீஸ்வரர் கோயிலினுடைய காண்டா மணி அடிக்கிறது வந்து இவங்களுக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்குது. இந்த பிரெஞ்சு ரூல் இருக்கிற வரைக்கும் எப்படியாவது இந்த சர்ச்சுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடிய அந்த வேதபுரீஸ்வரர் கோயிலை இடிக்கணும்னு பல பேர் முயற்சி பண்ணுறாங்க. அது முடியவே இல்லை. ஆனால் மதாம் லான் திட்டமிட்டு இரண்டு மதங்களுக்கு இடையே சிறு சிறு பிரச்சனைகளை உண்டாக்கி அதை பெருசு பண்ணி அதன் பிறகு அந்த கோயிலை இடிப்பதற்கு மதாம் லான் முழுவதும் காரணமாக இருக்கிறார். எந்த அளவுக்கு இதுக்கான காயை நகர்த்துற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ்காரர்கள் வந்து சென்னையிலேருந்து பாண்டிச்சேரிக்கு போர் தொடுக்க போகிறாங்க. அதுக்கு வந்து மேடான பகுதியில் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய நம்ம அரசு வந்து பீரங்கியை நிறுத்தணும். இதுக்கான மேடான பகுதி வேதபுரீஸ்வரர் கோயில் இருக்கிற இடம்தான். அதனால் அந்த வேதபுரீஸ்வரர் கோவிலை இடித்து அது மேலே பீரங்கியை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை உருவாக்கி அந்த காரணத்தின் அடிப்படையில் மதாம் லான் முழுவதுமே ஒரு பின்புறத்தில் காரணமாக இருந்து அந்த வேதபுரீஸ்வரர் கோயிலை இடித்து தரமட்டமாக்குறாங்க. இது முழுவதுமே ஆங்கிலேயர்கள் மூலமாக பிரெஞ்சு அரசருக்கு தெரிய வருது.
அதன் பிறகு கனகராய முதலியை பற்றி சொல்லணும். அந்த கனகராய முதலியார் துபாஷா இருக்கும்போது இத்தனை நாட்களாக பணிபுரிஞ்சுறாரு. பணிபுரிந்ததுக்கப்புறம் இறந்து போயிடுறாரு. அவர் இறந்து போனதுக்கப்புறம் அவங்க உறவினர்களுக்குள்ளேயும் அவருடைய மனைவிக்கும் சொத்து தகராறு வருது. கனகராய முதலி இத்தனை வருஷமாக பிரெஞ்சு கவர்மெண்டோடைய ஆதரவாக சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் சொத்துக்கள் எல்லாம் எனக்கு தான் சேரணும், உனக்கு தான் சேரணும்னு கனகராய முதலியும் என்னுடைய சகோதரர் ஒரு பக்கம் கேட்குறாரு, இன்னொரு பக்கம் அவருடைய மனைவி எனக்கு தான் சொத்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவருடைய பையன் இறந்து போயிடுறாரு, அதனால வாரிசும் இல்லை. இவங்க இரண்டு பேருக்குள்ள இந்த பிரச்சனை மதாம் லானுக்கிட்ட பஞ்சாயத்துக்கு போகுது. மதாம் லான் என்ன பண்ணுறா, இவர் இந்த கனகராய முதலியார் சம்பாதிச்ச ஒட்டுமொத்த சொத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு பேருக்கும் பிரித்து கொடுத்துட்டு மொத்த பணத்தையும் மதாம் லான் அடிச்சிட்றான். இப்படி இவர்களுடைய குற்றங்கள் மாற்றி மாற்றி மதாம் லான் தியூப்ளே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி செய்யக்கூடிய இந்த பொருளாதார குற்றங்களும் மத ரீதியான குற்றங்களும் அப்படியே வந்து அரசருக்கு, பிரெஞ்சு அரசருக்கு போய்கிட்டே இருக்குது. இப்படி மதாம் லானும் தியூப்ளேயும் செய்யக்கூடிய பண வெறியும் மத வெறியும் ஆங்காங்கே மனுக்கள் போட்டு போட்டு பிரெஞ்சு அரசருக்கு ரொம்ப தெளிவாக தெரிய வருது. பிரெஞ்சு அரசரும் துய்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆலோசனை பண்ணுறாங்க. மதாம் லான் மற்றும் தியூப்ளேனுடைய குற்றங்கள் வந்து ரொம்ப தெளிவாக அவங்களுக்கு ஆதாரபூர்வமாக நிரூபணம் ஆகிருக்குறங்கிறத அவங்க ரெண்டு பேருடைய ஆலோசனையிலே நாம் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் அரசர் என்ன பண்ணுறாரு, தியூப்ளேவை பிரெஞ்சுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும், அவர் வந்து இனிமேல் கவர்னராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தியூப்ளேவை நீக்கிட்டு அவருக்கு பதிலாக கோத்தே அப்படிங்கிறவரை ஆளுநராக நியமிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கு வந்து துய்மாவும் ஒத்துக்கிறாரு. அதன் பிறகு கோத்தே பிரெஞ்சிலேருந்து கிளம்புறாரு. கிளம்பி புதுச்சேரி வந்து புதுச்சேரியில் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியுடைய கவர்னராக பதவி ஏற்றுக்கிறாரு. பதவி ஏற்றதிலிருந்தே மதாம் லான் மற்றும் தியூப்ளே இவங்க ரெண்டு பேருடைய இந்த பண வெறியிலையும் இவங்க பண்ண முறைகேடுகளையும் விசாரிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. பல இடங்களில் போய் விசாரிக்கிறாரு, தகவல்கள் சேகரிக்கிறாரு. என்றாலும் ஒரு முழுமையான ஆதாரம் வந்து இவங்க ரெண்டு பேரும் மேலுடைய குற்றத்தை நிரூபிக்கணுன்றதுக்கு கிடைக்கவே இல்லை அவருக்கு. இந்த பக்கம் ஆனந்தரங்கம் பிள்ளையை விசாரிக்கிறாரு, ராமநாதபுரம் சேதுபதியை விசாரிக்கிறாரு, சிவகங்கையினுடைய மன்னரை விசாரிக்கிறாரு. இப்படி சமகால ஆட்சியாளர்கள் பல பேரையும் விசாரித்து இவங்களுக்கு எதிரான ஆதாரங்களை திரட்டுறாரு. இருந்தாலும் போதிய ஆதாரங்கள் கிடைக்கல. அதன் பிறகு கோத்தை என்ன பண்ணுறாரு, 4 கப்பல்களை வர சொல்லி நைட்டோட நைட்டாக தூங்கிக்கிட்டு இருக்கும்போது தீப்ளேவையும் மதாம்லானையும் எழுப்பி கப்பலேற்றி அவங்களுடைய உறவினர்கள் அத்தனை பேரையுமே பிரெஞ்சுக்கு அனுப்பிடுறாங்க. இப்படியே இந்த நாவல் முடியுது. மதாம் லானும் தீப்ளேயும் 12 ஆண்டுகள் புதுச்சேரியில் தங்களுடைய ஆட்சி காலத்தில் செய்த குற்றங்களின் ஒரு தொகுப்பு இந்த நாவல் என்றே சொல்லலாம். படித்து பாருங்கள். வரலாற்று செய்திகள் நமக்கு பிரமிப்பை ஊட்டுகின்றன.